செந்தில் பாலாஜிக்கு எழுந்த அளவுக்கான சலசலப்பு ஏன் எழலை என்ற கேள்வி எல்லாரிடமும் இருக்கிறது.
Ponmudi எவ்வளவு பெரிய மூத்த தலைவராக இருந்தாலும் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட பிறகு எப்படி ஒரு கட்சியோ கட்சியோட பிரமுகர்களோ ஈவன் கட்சியோட ஆதரவாளர்களோ கூட எப்படி பக்கத்துல நிற்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
சட்டப்பேரவையில் வந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி ஒரு சைகை காட்டக்கூடிய ஒரு அமைச்சரா இவரை பார்த்து Governor போகும்போது சொல்ற இடத்துல இருக்குன்னு பொழுது நீங்க சொல்ற இந்த வகைமைப்பாட்டுல வந்து Ponmudi ஜஸ்ட் அனதர் ஒரு மினிஸ்டர், ஜஸ்ட் அனதர் ஒரு கேஸ்ன்னு வந்து பார்க்க முடியாது. They see Ponmudi as extension of Stalin, Senthil Balaji as extension of Stalin. ஏதோ ஒரு வகையில வந்து நான் அவங்க மேல கை வச்சிருக்கோம் அப்படின்றதனுடைய புள்ளி அடிக்கோடிட்டு காட்டுறதுக்காக அவர் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் நான் பார்க்கிறேன். ஒரு ஆவரேஜ் திமுக தொண்டனுக்கு என்ன எண்ணம் இருக்கும்? திமுக ஆட்சி வந்தது வந்து மூணு வருஷம் ஆச்சு, எத்தனை அதிமுக அமைச்சர் உள்ள போனாங்க? இன்னும் ஏன் அதிமுக உள்ள போல? ஏங்க இவங்க மட்டும் உள்ள போயிட்டே இருக்காங்க, இன்னும் ஏன் அதிமுக காரங்க மேல நடவடிக்கை எடுக்கல? ஆருத்ரா கேஸ்ல ஏன் பாஜக மேல இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு திமுக காரங்களே கேட்கிற கேள்விக்கு திமுக தலைமை கிட்ட என்ன இருக்கிற பதில் என்ன?
இல்ல, நீங்க திமுக ரொம்ப அமைதியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா,
ஏ அந்த அந்த அமைதியை பிரேக் பண்றதுக்கு என்ன, நீங்க ஆளுநரோட மாளிகைக்கு கரண்ட்டை கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தண்ணியை கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல நீங்க இல்ல நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு சொல்லுங்களேன்.
உங்க இல் இல்ல உங்க மன ஆசையெல்லாம் இதை சாக்கா வச்சு நீங்க சொல்லிட வேண்டாம்.
இல்ல நீங்க ஒரு
மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல திமுக மேல ஒரு அதிருப்தி வரக்கூடிய ஒரு சின்ன கிராக் தெரியுது. நான் வந்து கேம்ல இருந்து கொஞ்சம் பின்னாடி போறேன், நான் ஒரு ஸ்டெப் பின்னாடி போறேன். பீப்புள் வெர்சஸ் டிஎம்கேவா திமுக மாட்டிட்டு முழிக்கிட்டோம். ராமதாஸ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கார், எங்களுக்கு இப்போதான் நீதித்துறை நீதித்துறை மேல இப்பதான் எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை வருகிறது, இந்த நடவடிக்கை தேவை.
இப்ப எதுக்கு சிரிச்சீங்க?
என்னங்க இல்ல புரியல.
இல்ல இப்ப எதுக்கு சிரிச்சீங்க? இப்ப எதுக்கு சிரிச்சீங்கன்னு சொல்லுங்க.
இல்லைங்க, அதிமுக யாரும் போய் அண்ணாமலை இடத்துக்காக சண்டை போடல. ஆனா அதிமுக சண்டை போடுறது திமுக இப்ப உட்கார்ந்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு, அந்த ஆட்சிக்கு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஆட்சிக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு களங்கம் வருதுன்னா அதை கேபிட்டலைஸ் பண்ணணும்ல. கேபிட்டலைஸ் கூட பண்ணாம பின்னாடி நகர்ந்து போகும்பொழுது என்ன தோணுதுன்னா, ஏதோ ஒரு வகையில சிஸ்டத்தை யூஸ் பண்ணி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் திமுக அமுக்குது. இந்த சிஸ்டத்துக்கிட்ட திமுக மாட்டிக்கிட்டோம், நாங்க பின்னாடி போய் உட்காந்துக்கிறோம், இந்த இடத்துல நாங்க வரல, அவனே மாட்டிட்டு முழிக்கணும்ட்டு அவங்க கேம்ல பின்னாடி போறாங்க. கிட்டத்தட்ட எமர்ஜென்சி டைம்ல வந்து D M K versus union government, D M K versus சிஸ்டம்னு போன சூழல் கிட்டத்தட்ட இப்போ அதே மாதிரி வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஒருத்தன் எதிர்த்து கேள்வி கேட்கணாங்கிறதுனாலேயே அவன் தாக்கப்படும் போதெல்லாம் ஒண்ணு நீ எதிர்த்து கேள்வி கேட்காத, இல்ல அவன் அடி வாங்கிட்டு இரு, இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு பைனரியா போக முடியாது இல்ல உமா. ஒரு பக்கம் நீங்க சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு தானே இருக்க முடியும்.
இல்ல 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 இது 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 எங்க இதுதான் சூழல்னா ஏன் வந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்ற ப்ரொவோக்கிங்க்கு நம்ம போகணும். அடுத்த அதிமுக அமைச்சர் இவரா பொன்மு எஸ்பி வேலுமணியா ஸ்மார்ட் சிட்டி விஷயத்துல கைதாக போறாரு, கொடநாடு வழக்கா இபிஎஸ் கைதாக போறாரு, ஓபிஎஸ் சம்பந்தி சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு அவங்க கைதாக போறாங்க, விஜயபாஸ்கர் மேல சுகாதாரத்துறை வழக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு திமுக தொண்டன் பேசி கொண்டிருக்க வேண்டிய டைம். ஏன் வந்து இந்த கேள்வியை வந்து ஒரு மூத்த ஊடகவியலாளர் வந்து இப்ப Ponmudi போயிட்டாரு, அடுத்து வந்து துரைமுருகனா அப்படின்ற கேள்விக்கு ஏன் போகணும்? இந்த நரேட்டிவை வளர்றதுக்கான காரணம் யார்?
வணக்கம். இந்த வார நியூஸ் ஆஃப் the வீக்ல நம்மோட UmaMaheshwaran. என்ன செய்தியோட வந்திருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். செய்தி ஒரே செய்தி தான்.
ஓகே.
Ponmudi Ponmudi அவர்களுடைய பதவி பறிப்பு அல்லது அவருக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது.
ம்
எந்த மட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கு, எந்த அளவில் ஏற்படுத்தியிருக்குன்றதை பற்றி உங்களுடைய வாயிலிருந்து கேட்கறதுக்கு தான் வந்திருக்கோம்.
இல்லை, இது முதல்ல எதிர்பார்க்காத ஒண்ணா. ஒரு திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்கு போன போதே அடுத்தடுத்து இது தொடரும்னு சொன்னாங்க.
ம் ம்
ரெண்டாவது அமைச்சர் யாருங்கிறதுல நிறைய யூகங்கள் இருந்தது. இப்போ ரெண்டாவது Ponmudi, அடுத்து மூணாவது நாலாவதுன்னு இது எதிர்பார்த்த ஒன்று தானே. இதுல பரபரப்பாக்குறதுக்கோ திமுக பாடம் கத்துக்கிறதுக்கோ என்ன செய்தி இருக்கு?
இல்லை, இது என்னன்னா ஒரு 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 பிம்பம் வந்து எந்த மாதிரி ஏற்படுதுன்னா, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகும் பொழுது ஒட்டுமொத்த திமுகவினுடைய தொண்டர்கள் மத்தியில் வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படுது.
ம்
எப்படி நீங்கள் இது பண்ணலாம், அவர் அதிமுகவிலிருந்து வந்தவர், அமமுகவில் வந்து அனுசரணையாக இருந்தவர், இந்த ஒரு நரேட்டிவ் எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை வந்து ஒரு பரம்பரை திமுக காரன், ஒரு பரந்த பரம்பரை தி திமுகவில் இருந்த ஒரு ஆளை எப்படி கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி போய் கிட்ட போய் நின்னாங்க. அண்ட் then high command, கட்சியினோட ஹை கமாண்டும் மொத்தமாக வந்து அவரை போய் பார்க்கறதாகட்டும், அவருக்கு சப்போர்ட் கொடுக்கறதாகட்டும், பதவி இல்லாத அமைச்சராக, சாரி இலாகா இல்லாத அமைச்சராக அவர் நீடிப்பார்னு சொல்றதாகட்டும், ஒரு மாதிரி ஒட்டுமொத்தமாக திமுக திமுகவுடைய தொண்டர்கள் எல்லாருமே அவங்க பக்கத்தில் இருந்த மாதிரியான ஒரு பிம்பம் இருந்தது. பிம்பம் இல்லை, உண்மையில் அதான் இருந்தது. கட் கட் பேக் ரொம்ப ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் இதில் கிட்டத்தட்ட Stalin அவர்கள் வந்து எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னாடி ஒரு செட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் வந்து அவரோட வந்து உடன் நிற்கிறாங்க. நேரு ஆகட்டும், Ponmudi ஆகட்டும், திருச்சி சிவா, இந்த பேட்ச்ல இருந்து வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் அந்த சமயத்துல எழுந்து வராங்க. அந்த ஒரு சேலஞ்சிங்கான டைம்ல இருந்து ஜெயலலிதாவோட ரெஜிம் பார்த்துட்டு அதற்கு அடுத்து ஒரு ரெண்டு மூணு அதிமுக ஆட்சிகளையும் பார்த்த அப்புறம் எவ்வளோ தூரம் வந்து ஒரு ஆள் ட்ராவல் பண்ணி வந்திருப்பாருன்றது வந்து Ponmudi ஒரு சான்று. அப்பேற்பட்ட ஒரு திமுக காரர் அவருக்கு அவருக்கு ஒரு தீர்ப்பு வருது. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு எழுந்த அளவுக்கான சலசலப்பு ஏன் எழலை என்ற கேள்வி எல்லாரிடமும் இருக்கிறது.
இல்லை, நீங்க ஒரு வழக்குல, ஒரு மேல்முறையீட்டு வழக்குல குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய செய்ய போறாங்க, செய்யறாங்க. இந்த சூழல்ல ஆரம்ப கட்ட கைதுக்கும் ஆமா நீங்க குற்றவாளின்னு ஒரு அமைச்சரை நீக்கி தீர்ப்பு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ செந்தில் பாலாஜி குற்றவாளின்னு தீர்ப்பு வந்த பிறகு திமுக இதே ஸ்டாண்ட்ல இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது.
ம் ம்
கேசஸ் கோயிங் ஆன். ஆனா இங்க தீர்ப்பு வந்துருச்சு இல்ல. ஒரு உயர்நீதிமன்றம் சொத்து குவிப்பு வழக்குல எந்த வழக்கை திமுக அதிமுகவுக்கு எதிராக இருபத்தஞ்சு வருஷங்கள் நடத்தி இந்தியாவையே பிரமிக்க வைக்கிற மாதிரி முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்களோ அது மாதிரியான ஒரு வழக்குல அதே மாதிரி திமுக ஒரு அமைச்சர் உள்ள போறாருன்னா இதை எப்படி திமுக Ponmudi எவ்வளவு பெரிய மூத்த தலைவராக இருந்தாலும் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட பிறகு எப்படி ஒரு கட்சியோ கட்சியோட பிரமுகர்களோ ஈவன் கட்சியோட ஆதரவாளர்களோ கூட எப்படி பக்கத்துல நிற்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
ம் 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 இல்லை, இது அறிவிக்கிறாங்க அறிவிக்கலன்றது வந்து அதனுடைய அடுத்த ஆஃப்டர் மேத்.
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது திமுக அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கு. இது நீங்க ஆன்டிசிபேட் பண்ணலையான்னு. ஜி ஸ்கொயர் ரைட்ஸ் ஆகட்டும், இடி வராங்கன்னு ஆகட்டும், செந்தில் பாலாஜி இதாகட்டும், கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வகையில வந்து இது இது இதனுடைய நுவான்சஸ் உள்ள நான் பார்க்க விரும்பல. Ponmudi செய்தது சரியா சரி இல்லையா, தப்பு பண்ணியிருக்காரா தப்பு பண்ணலையான்றது இன்னொரு புறம். How prepared was D M K? இதுதான் நடக்க போகிறது என்றால் என்ன பண்ணுவீங்க? அதாவது கலைஞருடைய
என்ன பண்ணியிருக்க முடியும் DMK?
I have no clue.
நீங்க இல்ல நீங்க நீங்க ஒரு அண்ணாமலைய, ஒரு யாத்திரைய, ஒரு பிரதமர் மோடிய அரசியல்ல ஒரு பாலிசி எதிர்கொள்ற மாதிரி ஒரு வழக்குல நீங்க என்ன எதிர்பார்க்க, நான் என்ன சொல்றேன், Ponmudi தண்டனை பெறுவார் அப்படிங்கிறதா எதிர்பார்த்திருக்கும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்க நீ
அதுதான் கிடைக்கணும், என்ன பண்ணுவீங்க? நீ எது வச்சு மேல்முறையீட்டுக்கு போகலாம், வழக்கை இழுத்தடிக்கலாம்.
நீங்க Ponmudi ன்றதை வந்து ஒற்றை நபராக நீங்க வந்து பார்க்குறீங்க.
ஆனா
நீங்க சொல்றது அக்ரி. Ponmudi வந்து ஒரு எட் அனதர் மினிஸ்டர், எந்த விதத்துலையும் வந்து இதுல அவர் ஒரு குற்றம் பண்ணியிருக்காரு, குற்றம் பண்ணல. வழக்கமான அமைச்சர்களாக இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான வழக்குகள் வரும், அவங்க மேல கேசஸ் வரும். ஜெயலலிதா மேல வராமல் இல்லை, Stalin அவர்கள் மேல வராமல் இல்லை, எல்லா குற்றச்சாட்டும் வரும். இது வந்து ஒரு வழக்கமானது. எந்த இடத்துல வந்து எனக்கு இது ஒரு ஒரு பெரிய விஷயமா இது எங்க தென்படுதுன்னா, ஒரு ஒரு விர்ச்சுவல் பேட்டில் வந்து Governor ஓட திமுக வந்து வேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எந்த வகையில எங்களுடைய ஸ்டேட் அட்டானமியை வந்து நீங்க குலைச்சிக்கிட்டே இருக்கீங்க, எங்க ஸ்டேட் அட்டானமி நீங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்கன்ட்டு ஹெட் ஆன் Governor ஓட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நியாயமான சண்டையானா நியாயமான சண்டை. அந்த சண்டையினுடைய ஏதோ ஒரு புள்ளியில வந்து Ponmudi இருக்கார். எப்படி அவரும் Governor உம் அவங்களுக்குள்ள ஒரு ரிஃப்ட் இருக்கு, எங்களை விட்டு நீங்க ஏன் கூப்பிட்டீங்க, நாங்க இல்லாத இடத்துல அவர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்றதுல இருந்து ஒரு உரசல் இருக்கு. இவருடைய காக்னிசன்ஸ் இல்லாம துணைவேந்தர்கள் எல்லாம் கூட்டு மீட்டிங் வைக்கிறாரு Governor அப்படின்ற ஒரு இஷ்யூ ஓடுது. அதுக்கடுத்து சட்டப்பேரவையில வந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி ஒரு சைகை காட்டக்கூடிய ஒரு அமைச்சரா இவரை பார்த்து Governor போகும்போது சொல்ற இடத்துல இருக்குன்னு பொழுது, நீங்க சொல்ற இந்த வகைமைப்பாட்டுல வந்து Ponmudi ஜஸ்ட் அனதர் ஒரு மினிஸ்டர், ஜஸ்ட் அனதர் ஒரு கேஸ்ன்னு வந்து பார்க்க முடியாது. ஒரு சைடுல வந்து எங்களுக்கு அதிமுக அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி திமுக போய் Governor ஐ பிஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா டேர்ன் அரௌண்டா என்ன ஆகுதுன்னா, தன்னை யார் வந்து இர்க் பண்ணியிருக்காங்க, தன்னை வந்து இர்க் பண்ணதுல வந்து யார் வந்து முக்கியமான ஆளா இருக்காங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடு எடுக்கிறதுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து இந்த சிஸ்டம் வழிவகுத்திருக்கு அப்படின்னும் பொழுது Ponmudi is not yet another D M K minister facing charges அப்படின்ற ஆங்கிள் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல நீங்க ஒரு நீங்க நீங்க கட்டுற தியரி எங்க ஸ்லிப் ஆகும்னு நான் நினைக்கிறேன்னா, அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவரை கரூர்ல எதிர்கொள்வதற்கு தடைக்கலா இல்ல கொங்கு மண்டலத்தை திமுகவோட தளபதியா இருக்கிற செந்தில் பாலாஜியை கரூரை ஒரு மையப்புள்ளியா வச்சு அண்ணாமலை வர்சஸ் செந்தில் பாலாஜின்னு கட்டின அரசியலை வந்து ஆளுநர் வெர்சஸ் Ponmudi ன்னு கட்டுறதுல எனக்கு உடன்பாடு.
ம் ம்
நீங்க ஆளுநருடைய நேர் எதிரியா முதலமைச்சர் தான் தீர்மானத்தை கொண்டு வர்றார்.
ம்
ஆளுநரை அந்த அவையிலிருந்து வெளியில போற போக வைக்கிற மாதிரியான தீர்மானத்தை முன்மொழிஞ்சவர் வாஸ்டவர் வந்து முதலமைச்சர்.
ம்
நீங்க இந்த உயர்கல்வித்துறை அமைச்சரா Ponmudi யை தவிர யார் இருந்தாலும் இதே மாதிரி நடந்திருக்கும்னு சொல்ல வரீங்களா?
ம்
இல்ல பர்சனல்
இல்ல, இது இது வந்து ஒரு அவங்க வந்து Ponmudi வந்து Ponmudi மேல் ஆக்ஷன் எடுப்புன்னு எடுக்கல. They see Ponmudi as extension of Stalin, Senthil Balaji as extension of Stalin.
ம்
ஏதோ ஒரு வகையில வந்து நான் அவங்க மேல கை வச்சிருக்கோம் அப்படின்றதனுடைய புள்ளி அடிக்கோடிட்டு காட்டுறதுக்காக அவர் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய சீனியர் மோஸ்ட் அமைச்சர்களுக்கு என்னென்ன மாதிரியான நடவடிக்கை வரப்போகுதுன்றதை வந்து நாங்க காட்டுறோம் அப்படின்னு கொடுத்துருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான்.
இது ஒன்றும் புதுசு இல்லையேம்மா. நீங்க டெல்லியில ஆம் ஆத்மிக்கு நடக்காததா? வெஸ்ட் பெங்கால்ல மம்தாவுக்கு நடக்காததா?
எல்லாருக்கும் அவங்களோட இளைஞரணி மாநாடு நடக்க போற நேரத்தில் இதெல்லாம் நடந்ததா? ஒரு இளைஞரணி மாநாடு, இப்போ ஒரு எழுச்சி மாநாடுன்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு அவருக்கான ஒரு எலிவேஷன் கிடைக்கலாம் அப்படின்னு ஒரு ஊகம் இருக்கக்கூடிய, உதயநிதி Stalin உக்கு எலிவேஷன் ஒன்று கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு ஊகம் இருக்கக்கூடிய, ஒரு ஏர் ஆஃப் மிஸ்ட்ரி இருக்கக்கூடிய, ஒரு அப்பீட்டான ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில், இன்னும் ஒரு நாலு மாசத்துல மூணு மாசத்துல எலெக்ஷன் வரப்போற ஒரு நேரத்துல இந்த மாதிரியான நடவடிக்கை அங்க நடந்ததா? இதே மாதிரியான இதான் நடந்ததா?
இல்ல இந்த நட இல்ல இந்த
இந்த டைமிங் தான் வந்து இந்த தேரியை வந்து ஸ்பின் பண்றதுக்காக எனக்கு வந்து வலு வலு சேர்க்க வைக்குது.
நீ Ponmudi ஊழல் செய்யலைன்னு சொல்றீங்களா? இந்த வழக்கு முறைகேடா நடந்திருக்குன்னு சொல்றீங்களா? தீர்ப்பு தப்பா கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்களா? இதெல்லாம் போதுமான அளவு பா கால அவகாசம் கொடுக்கப்பட்டு தீர விசாரிக்கப்பட்டு கீழே தடுத்து நிறுத்தப்பட்டு மேல ரிவ்யூக்கு போய் அப்பீல்ல போய் ஹைகோர்ட் அதை உறுதிப்படுத்திருக்காங்க.
அலசி
நீங்க இது இது இப்போ உங்களுக்கு என்ன இந்த டைம்ல தீர்ப்பு சொன்னதுதான் ஆளுநரோட முடிச்சு போடுறது.
சுவமோட்டோ இல்ல சுவமோட்டோவா இந்த எடுத்திருக்கக்கூடிய டைம், இந்த தீர்ப்பை பத்தியோ இந்த தீர்ப்பு சரி தவறுன்றதை வந்து சட்ட நிபுணர்கள் சொல்லுவாங்க, அவங்க பேசிப்பாங்க.
ஓகே,
எனக்கு இந்த டைமிங் இதை நான் சுவமோட்டோவா எடுத்து இதை பத்தி நான் விசாரிச்சு இதை பத்தி ஒரு தீர்ப்பை இதை நான் ஆம்பிளிஃபை பண்றேன் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு.
நீதித்துறை தன்னிச்சையா செயல்படணுங்கிறீங்க, மத்திய மாநில அரசுகளோட ஒரு ஆட்டு வைக்கிற பொம்மையா இருக்கக்கூடாதுங்கிறீங்க. ஆனா இதே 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 குற்றச்சாட்டுகள் நீதித்துறை மேலேயும் சொல்றீங்க. ஏன்னா ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளை விடுதலையான ஒரு ஒரு நபர் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இதே மாதிரியான பல கேசஸ் பார்த்துருக்கோமேமா. இதை எப்படி நீங்க விசாரிக்காம இருந்தீங்க? ஆட்சி மாறுகிற போது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து தனது ஆதாரங்களையும் ஸ்டாண்டையுமே மாத்திக்குமான்னு உச்சநீதிமன்றம் கேட்குது.
இல்லை, இதை வந்து நான் சரி தவறுன்ற வகைமைகளை போறதை விட இது சரியோ தவறோ இதை எதிர்கொள்றதுக்கு திமுக எந்த அளவு தயாரா இருந்தது, இல்லை தயாரா இல்லை, இதை ஏன் வந்து கண்டுக்காம விட்டாங்க?
இல்லை, நீங்க எப்படி தயார்? நான் என்ன சொல்றேன், அவங்க அதை ஃபேஸ் பண்றதுங்கிறது வேற.
ஏங்க இருங்க, விட்டுருங்க, நீங்க ரொம்ப பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்லாம் விட்டுருங்க. ஒரு ஆட்சி அமையுது, நீங்க வந்து அதிமுக நான் திமுகன்னு வச்சுப்போம், இல்ல நான் அதிமுக நீங்க திமுகன்னு வச்சுக்குவோம், மாறி மாறி ஆட்சிக்கு வரோம். என்ன பண்ணுவாங்க? ஒரு ஒரு ஆட்சியிலேருந்து இன்னொரு ஆட்சி வரும்பொழுது தொடர்ச்சியா என்ன நடக்கும்? கலைஞர் வந்து ஜெயலலிதாவோட பீரியட் முடியுது, கலைஞர் ஆட்சிக்கு வராரு, யார் மேல வழக்கு பாய பாஞ்சுது?
ஜெயலலிதா மினிஸ்டர்ஸ்
ஜெயலலிதா மேல பாஞ்சுது. சன் டிவி கொண்டு போய் கேமரா காட்டுறாங்க, எத்தனை செருப்பு இருக்கு, எத்தனை ஜோடி கார் இருக்கு, எத்தனை சேலை இருக்குன்றதை வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டு காட்ட முடியுது. அதுக்கடுத்து திரும்ப ஜெயலலிதா ஆட்சிக்கு வராங்க. கலைஞர் மிக மோசமாக நடத்தப்பட்டார். முகமது அலி, முத்துக்கருப்பன், ஜார்ஜ் எல்லாரும் தூக்கி போட்டு பந்தாடி எடுத்துட்டு போறாங்க அவரை. இந்த லெவலுக்கு ஒரு ஆட்சி மாறும் அப்படின்னும் பொழுது இவர்கள் தப்பு செய்யறாங்க, தப்பு செய்யல, இதுவரை வந்து அவங்க மேல நடவடிக்கை வந்து இந்த கட்சி எடுக்கும், இந்த கட்சி பாயும் அப்படின்றது வந்து எழுதப்படாத ஒரு விதியா இருக்கு. நீங்க அந்த அளவு குரூரமாக போக தேவையில்லை. நீங்கள் அந்த அளவு வந்து லாவை பெண்டு பண்ணி சட்டத்துக்கு புறம்பாக போய் நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கல. ஒரு ஆவரேஜ் திமுக தொண்டனுக்கு என்ன எண்ணம் இருக்கும்?
திமுக ஆட்சி வந்தது வந்து மூணு வருஷம் ஆச்சு, எத்தனை அதிமுக அமைச்சர் உள்ள போனாங்க? இன்னும் ஏன் அதிமுக உள்ள போல? நான் அதிமுக ஆட்கள் உள்ள போல. என்னுடைய பர்சனலா நான் இதை எடுத்துக்கொண்டு அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்து அவங்க உள்ள போறதுக்கு வந்து நான் உத்தரவாதம், நானே பர்சனலா இதை பார்க்க போறேன்னு Stalin வந்து எலெக்ஷன் நட ஓட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லி ஊர்ஜிதம் கொடுக்குறாரு. அவங்க மேல விசாரிக்கிற துறை எல்லாமே வந்து அவர் கையில இருக்கு. Ponmudi உள்ள போனார், போகல. ஏங்க இவங்க மட்டும் உள்ள போயிட்டே இருக்காங்க, இன்னும் ஏன் அதிமுக காரங்க மேல நடவடிக்கை எடுக்கல? ஆருத்ரா கேஸ்ல ஏன் பாஜக மேல இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு திமுக காரங்களே கேட்கிற கேள்விக்கு திமுக தலைமை கிட்ட இருக்கிற பதில் என்ன?
கருணாநிதி ஜெயலலிதா இருந்த போது இருந்த ஒரு யூனியன் கவர்மெண்டோட அப்ரோச்சும் இப்போது இருக்கிற அப்ரோச்சும் ஒன்றா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சிக்கு வருகிற போது முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகளை பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுல இருந்த துரிதத்தை ஆளுநர் அனுமதி தேவைன்னு ஒன்றிய அரசு மாத்தன புள்ளிக்கு நீங்க வரல. கிட்டத்தட்ட இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் ஆளுநர் பவர்ஃபுல்லா இருக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு ப்ரொபகண்டா மூணு வருஷமா இருக்குங்கிறத உறுதிப்படுத்துது.
என்னங்க பண்ணுவீங்க? கொடுக்க மாட்டாருங்க, என்ன பண்ணுவீங்க? நீட்டுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டார் ஆளுநர், என்ன பண்ணுவீங்க? அதிமுக நடவடிக்கை எடுக்க ஒப்புதல் கொடுக்க மாட்டார், இன்னும் ரெண்டு வருஷமும் கொடுக்க மாட்டார், என்ன பண்ணுவீங்க? இதுதான் இருக்க போறார். அடுத்த வர ஆளுநர் இதான் பண்ண போறாங்க. அடுத்த வருஷமும் நீங்க தான் ஆட்சி, அடுத்த அஞ்சு வருஷமும் நீங்க தான் ஆட்சிக்கு வரீங்கன்னு வச்சுக்குவோம். இதே மாதிரி தான் இருப்பார் ஆளுநர். அடுத்து வர்றவர் வந்து ரவி வந்து ஒப்புதல் கொடுக்கவில்லை, திமுகவுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார், நான் ஒப்புதல் கொடுக்கிறேன்னு கொடுக்க போறாரா? இதுதான் வந்து ப்ளூ பிரிண்ட். அந்த ப்ளூ பிரிண்ட்ல வந்து உட்கார்ற ஆள் தான் ஆளுநர். அந்த ப்ளூ பிரிண்ட்டை இதுதான் கடைபிடிக்க போறாங்க. பாஜக இருக்க வரைக்கும் இதுதான் நடக்க போகுது. இதுதான் எழுதப்படாத விதியா இருக்குன்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்ற கேள்வி வரும்ல.
இப்ப என்னுடைய கேள்வி, திமுக இருந்து ஒரு அமைச்சர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார், அதிமுக அமைதியா இருக்காங்க.
காரணம் அவங்களுக்கு அடுத்து வரப்போகுதுன்ற பயம் இருக்கு.
அப்போ திமுகவையும் அதிமுகவையும் ஒரு சேர அமைதிப்படுத்துற ஒரு சூழல் தமிழ்நாட்டுல எப்பவுமே இருந்ததில்லை.
அப்போ இருக்கு இருந்திருக்கு.
எப்பன்னு சொல்லுங்க. இப்ப நோ, இப்ப ஏறக்குறைய எமர்ஜென்சி
எமர்ஜென்சி டைம் கிட்ட நீங்க திமுகவை உடைங்க, நீங்க திமுக அவங்க உடைக்கலைன்னா உங்க மேல வந்து வருமான வரி வரும், அந்த நடவடிக்கை வரும்னு சொல்லி எம்ஜிஆருக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்ட ஒரு உடைக்கப்பட்ட சூழல் கிட்டத்தட்ட இப்போ வந்திருக்கு. அப்போ வந்து அதிமுக கிடையாது. வேறஸ் இப்போ வந்து என்னன்னா, நாங்க சொல்ற பேச்சுக்கு நீங்க கேட்கல, திரும்ப கூட்டணிக்குள்ள வரலன்னா உங்க மேல இடி வழக்கு பாயும். அதுக்கடுத்து இருக்கிறவங்கள வந்து பாருங்க, ரூலிங் பார்ட்டியில இருக்கக்கூடிய திமுகவுக்கு இந்த கதினா என்ன, உங்களுக்கு என்ன கதி வரும்னு பாருங்கன்னு சொல்லி Ponmudi யோட அரெஸ்ட் ஆகட்டும் தொடர்ச்சியாக வரும். இந்த புலி வருது புலி வருது கதையா பதினோரு அமைச்சர் இருக்காங்க, ஜனவரியில இவரை இவர் மேல கை வைக்க போறோம், மூர்த்தி இருக்காரு, துரைமுருகன் இருக்காரு. இந்த பூச்சாண்டி காட்டுற தன்மை வந்து it's not only for D M K, இது it's for AIADMK also. அவங்களுக்கு என்ன சொல்றாங்க, உங்க மேல நடவடிக்கை வரும்னும் பொழுது அந்த சைலன்ஸ் வந்து ஒரு மாதிரி டெஃபனிங்கா இருக்கு.
இல்ல, நீங்க திமுக ரொம்ப அமைதியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா,
ஏ அந்த அந்த அமைதியை பிரேக் பண்றதுக்கு என்ன, நீங்க ஆளுநரோட மாளிகைக்கு கரண்ட்டை கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தண்ணியை கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல நீங்க இல்ல நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு சொல்லுங்களேன்.
உங்க இல் இல்ல உங்க மன ஆசையெல்லாம் இதை சாக்கா வச்சு நீங்க சொல்லிட வேண்டாம்.
இல்ல நீங்க ஒரு ஜெயலலிதா ஆளுநர் மாளிகையோ ஆளுநரையோ கையாண்டது போல, அதிகாரிகளை கையாண்டது போல திமுக கையாளலைங்கிறது உங்க நோக்கமா?
ஏங்க சட்டத்துக்கு உட்பட்டு
சட்டப்பூர்வம் ஏங்க சட்டப்பூர்வமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன பிறகுதான் கையெழுத்து போடாத எல்லா மசோதாலையும் கையெழுத்து போட ஆரம்பிக்கிறார் ஆளுநர். இல்ல ஒரு அரசா நீங்க இதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிறதுல ரொம்ப குறை இல்ல. ஒரு ஒரு அரசு என்ஜினை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதுக்கு திமுகவுக்கு தெரியலன்னு உமா சொல்றாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை கரெக்ட் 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 நீங்க புரி நீங்க சொன்னது எல்லாமே புரிஞ்சுது.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே அது ரொம்ப கரெக்டா பயன்படுத்துற கட்சியா திமுக இருந்திருக்கு.
இது வரைக்கும் நடந்த போராட்டங்கள் ஐடியாலஜிக்கலி நடந்தது. இப்போ நான் பீட்டிங் அரவுண்ட் the push போறேன்னு வேண்டாம், ஒரு சினாரியோ சொல்றேன், தவறா இருந்தா சொல்லுங்க. வெள்ளம் நிறையா வந்துருச்சு. வெள்ளம் வந்தப்ப என்ன பண்றாங்க, பயங்கரமா எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு விதமான அவுட்கிரை வருது, எங்களுக்கு அரசு கவனிக்கல போலன்னு. அதை சரி கட்டுவதற்கு துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, ஆறாயிரம் நிவாரண நிதி கொடுக்குறாங்க. ஆனா இந்த விஷயத்திலையுமே வந்து திமுக மேல மிக மோசமான குற்றச்சாட்டுகளையோ, இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க இது செஞ்சுட்டாங்க, அந்த மாதிரியான எந்த குற்றச்சாட்டையுமே அதிமுக வைக்காமல் ஜஸ்ட் சரியா செய்யலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடிவேல் அவங்களோட நிகழ்ச்சிக்கு வந்து கிளம்பி, வடிவேல் கவுண்டரோட நிகழ்ச்சிக்கு கிளம்பி நம்ம எடப்பாடி அவர்கள் போய் சிறப்பிக்கிற லெவல் போயிட்டார். இது வெளியில இருந்து பாக்குறது கண்டிச்சுட்டாரு, அவர் ஜாலியா போயிட்டார்னு இருக்கும். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, போன வெள்ளங்கள் அதெல்லாம் அப்போ வந்து பயங்கரமா திமுகவை குறை சொன்னவங்க பாஜகவும் கூட இந்த வாட்டி பெருசா குற்றச்சாட்டுகள் சொல்லாம நவுந்து போயிட்டாங்க. வெளியில இருந்து பார்க்க அரசு நல்லா செயல்படி பட்டுட்டு இருக்கு, இவங்களாலுமே குறை சொல்ல முடியலன்ற ஒரு பிம்பம் இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன்னா, மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல திமுக மேல ஒரு அதிருப்தி வரக்கூடிய ஒரு சின்ன கிராக் தெரியுது. நான் வந்து கேம்ல இருந்து கொஞ்சம் பின்னாடி போறேன், நான் ஒரு ஸ்டெப் பின்னாடி போறேன். பீப்புள் வெர்சஸ் டிஎம்கேவா திமுக மாட்டிக்கிட்டு முழுக்கிட்டோம். நாம குற்றச்சாட்டு சொன்னாதான் அது அதிமுக வர்சஸ் திமுகவா மாறும், பாஜக வர்சஸ் திமுகவா மாறும், அவங்க அதுகிட்ட மாட்டிக்கிட்டு முழுக்கிட்டோன்ற ஒரு பாயிண்ட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதிமுக பாஜக பின்னா பின்னாடி போறாங்க, அண்டர் பிளே பண்றாங்க.
அவர் அண்டர் பிளே பண்றாங்கன்றீங்க.
அதே Ponmudi கேஸ் ராமதாஸ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, எங்களுக்கு இப்போதான் நீதித்துறை நீதித்துறை மேல இப்பதான் எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை வருகிறது, இந்த நடவடிக்கை தேவை.
இப்ப எதுக்கு சிரிச்சீங்க?
என்னங்க இல்ல புரியல.
இல்ல இப்ப எதுக்கு சிரிச்சீங்க? இப்ப எதுக்கு சிரிச்சீங்கன்னு சொல்லுங்க.
இல்லைங்க, எடப்பாடிக்கு வராத ஒரு வருத்தம் கூட, ஒரு இது கூட ராமதாஸுக்கு வந்திருக்கு. அதுவும் இவ்வளோ நாள் கழிச்சு, அதுவும் அவருக்கு முக்கியமான ஏரியாவாக இருக்கக்கூடிய திண்டிவனம் விழுப்புரத்தினுடைய முக்கிய பிரதிநிதியா இருக்கக்கூடிய Ponmudi க்கு அரெஸ்ட் ஆன உடனே வந்திருக்கேன்றதை நினைச்சு சிரிச்சேன்.
ஓகே,
இப்போ என்னன்னா, அவரு வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறார். அதிமுக வழக்கம் போல அரெஸ்ட் ஆறாரு, கேஸ் போடுது, அதுக்கடுத்து கொடி இல்லாம வராங்க, இவ்வளோ ஒரு முஸ்தீபுகள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதும் கூட இதை பத்தின வாய்ஸ் அவுட்டே பண்ணாம ஒரு ஸ்டெப் பின்னாடி போறாங்க. எந்த அளவுக்குன்னா, அண்ணாமலையும் அதிமுகவும் பிரிஞ்ச டைம்ல அண்ணாமலை மேல பாஞ்சி கடிச்சு வச்ச அதிமுக கூட திமுக அமைச்சர் ஒருத்தர் இது பண்றாங்க, அவங்களோட பரம வைரி, உங்களோட ரூலிங் பார்ட்டி அதிமுக யாரும் போய் அண்ணாமலை இடத்துக்காக சண்டை போடல. ஆனா அதிமுக சண்டை போடுறது திமுக இப்ப உட்கார்ந்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு, அந்த ஆட்சிக்கு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஆட்சிக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு களங்கம் வருதுன்னா அதை கேபிட்டலைஸ் பண்ணணும்ல. கேபிட்டலைஸ் கூட பண்ணாம பின்னாடி நகர்ந்து போகும்பொழுது என்ன தோணுதுன்னா, ஏதோ ஒரு வகையில சிஸ்டத்தை யூஸ் பண்ணி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் திமுக அமுக்குது. இந்த சிஸ்டத்துக்கிட்ட திமுக மாட்டிக்கிட்டோம், நாங்க பின்னாடி போய் உட்காந்துக்கிறோம், இந்த இடத்துல நாங்க வரல, அவனே மாட்டிட்டு முழிக்கணும்ட்டு அவங்க கேம்ல பின்னாடி போறாங்க. கிட்டத்தட்ட எமர்ஜென்சி டைம்ல வந்து D M K versus union government, D M K versus சிஸ்டம்னு போன சூழல் கிட்டத்தட்ட இப்போ அதே மாதிரி வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை நீங்க சொன்ன எல்லாமே எனக்கு சரியா தான் படுது. ஆனா இதுல எங்க ஒரு எனக்கு ஒப்பீனியன் டிஃபர் ஆகுதுன்னா, ஒரு சிஸ்டத்தை அதனுடைய முழுமையா யூட்டிலைஸ் பண்ற பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கிற பண்ணின, இன்னும் சொல்ல போனா அதனுடைய ப்ளூ பிரிண்ட்டையே மாத்துறதுக்கான சக்தி இருக்கிற கட்சியா அறியப்பட்டது திமுக.
ப்ரூவ் பண் ப்ரூவன் கட்சி திமுக.
அது ப்ரூவ். அவங்க அவங்க ஒரு இந்த இந்த கவர்மெண்ட் மிஷினரியை எந்த லெவலுக்கு டாப் நாச் எடுத்துட்டு போய் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சிருக்கிற ஒன்று. ஆனா இதை திமுகவால இந்த சூழலை இதை தாண்டி ஒரு ஒரு தேசிய அளவில் ஒரு கூட்டணியை உருவாக்குறது, மாநில கட்சிகளை அழிக்கிறதுல பாஜக காட்டுற அக்கறையை எடுத்துட்டு போறதுன்னு ஒரு தத்துவார்த்த பின்புலத்துல திமுக இயங்கும் போது இதை தவிர நீங்க இதை இதை விட ரொம்ப ஃபோர்ஸா என்ன பண்ணியிருக்க முடியும்? உங்க சொல்யூஷன் சொல்லுங்களேன். ஏன்னா இது குற்றச்சாட்டா வைக்கிறது.
எனக்கு சொல்யூஷன் ஹானஸ்டாக எனக்கு சொல்ல தெரியல நெல்சன்.
எஸ்,
ஆனால் ஒன்று ஷூராக சொல்ல முடியும், நீங்கள் தத்துவார்த்த அரசியலை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு போயிட்டு at the same time electoral பாலிடிக்ஸ்க்கான விஷயங்களையும் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் தத்துவார்த்த அரசியல்
இல்ல அதைத்தான் அதைத்தான் திமுக ஒரு நூறு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணுறாங்க, இப்போ என்ன பண்ணாங்க? அந்த கேள்வி எனக்கு இருக்கிறதுன்றத தாண்டி இப்போ என்ன பண்ணிருக்கீங்கன்னு இருக்கும் இல்லையா? இவ்வளோ சொல்றீங்கல்ல, இவ்வளோ தூரம் பார்த்துட்டு நீங்கள் கோர்ட் பார்த்துருப்பீங்கல்ல, கோர்ட்டில் திமுகவோட வாதங்கள் பார்த்துருப்பீங்க, வில்சனோட வாதங்கள், இளங்கோவோட வாதங்கள், சரவணன் அண்ணாதுரையோட வாதங்கள், கலைஞர் கருணாநிதியோட வாதங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்போம்ல. கோர்ட்டு சட்டத்துறைன்னு வரும்பொழுது நாங்கள் பாடம் எடுக்கிறோம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி பாடம் எடுத்த கட்சி திமுக. ஒரு ராஜமன்னார் கமிட்டியை வந்து யோசிக்கிற லெவலுக்கான கேப்பபிலிட்டி இந்தியாவில் எந்த கட்சிக்காவது வந்திருக்குமானா எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் வந்திருக்காது. சட்டநாதன் அறிக்கை ஆகட்டும், ராஜமன்னார் கமிட்டி ஆகட்டும், இப்போ இவங்க அதிமுக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா, இவர் ஏற்கனவே அதிமுக மேல குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்களே, இவர் வந்து அங்கே செயலாளராக இருந்தார் இந்த நீதிபதி மல், இங்க இருக்கக்கூடிய செயலாளராக இங்கே வந்து கட்சியில இருந்த ஒரு ஆளே ரத்னவேல் பாண்டியன் மாதிரியான ஒரு ஆள் வந்து சட்டத்துறை உள்ள போற அளவுக்கு
நீங்க நீங்களே என்ன சொல்ல வரீங்கன்னா திமுக வழக்கறிஞர் அணி Ponmudi க்கு இப்படி ஒரு தண்டனை கிடைக்கட்டும்னு விட்டுச்சா?
இல்லை. நான் முடிச்சிடறேன், இல்லை நான் முடிச்சிடுறேன். இந்த லெவலுக்கு இங்கிருந்து ஒரு ஜஸ்டிஸையே நாங்கள் கொடுக்குறோம் எங்க கட்சியில இருந்து. உலகம் போ அவர் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்கார் ரத்னவேல் பாண்டியன்றது உங்களுக்கு தெரியும், கோர்ட் நீங்க பார்த்து. அப்பேற்பட்ட ஒரு நீதித்துறைக்கே கொடையா எங்க கட்சிக்காரனை கொடுக்குறோன்ட்டு இலக்கணம் வகுத்த திமுக ஏன் இந்த நேரத்துல வந்து அண்டர் பிளே பண்றாங்க? நான் அவங்க யாரும் மோசமா செயல்பட்டாங்கன்னு சொல்ல, என்ன பண்ணும்? நீங்க பாடம் எடுங்க எங்களுக்கு, நீங்க சொல்லுங்க, இல்லை இதுதான் இதுதான் பாடமா, இவ்வளவுதான் பாடமா?
ஜெயல உமா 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 நான் இந்த உமா இந்த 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 இல்ல இந்த புள்ளியை நான் ஒரு இடத்துல திருத்த விரும்புறேன். ஜெயலலிதாவுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்க ஜெயலலிதா எத்தனை வாய்தா வாங்கினாலும், எத்தனை நீதிபதிகளை மாற்ற கூறினாலும், வழக்கு நடக்கிற இடத்தை மாற்ற சொன்னாலும், இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் அந்த வழக்கை நட திமுக வெற்றிகரமா நடத்துறது வரைக்கும் தான் திமுகவோட வாய்ப்பு இருக்கு. அந்த அந்த புள்ளி எங்க வரைக்கும் வரும். ஆனா ஜெயலலிதாவுக்கு எதிரான தீர்ப்பை ஜெயலலிதா இறந்த பிறகும், சசிகலாவுக்கு எதிரான தீர்ப்பை சசிகலா முதலமைச்சரா பதவி ஏற்பதற்கு முன்னாடியும் நீதியை கொண்டு தீர்ப்பை வெளிவர கொண்டு வர வைக்கிற அந்த சாமர்த்தியமோ அதிகாரமோ திமுக கிட்ட இல்ல.
ரசவாதம். ம்
நீங்க அந்த அதிகாரம் ஏதோ திமுக கிட்ட இருக்கிற மாதிரியும் இதை ஏன் திமுக செய்யலைங்கிற சட்ட போராட்டத்தை உங்களால தெளிவா நடத்த முடியுமே தவிர எப்போது அதை வர வைக்கிறோங்கிற ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு சூழல் இருக்குல்ல.
அப்போ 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 இதுதான் ஏன் அப்ப இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டின்றதை சொல்லிடணுங்க.
எஸ்,
இதுதான் மேட்டர். அப்போ ஹோப் வந்து நாங்கள் ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு உதவ முடியாதுன்றது வந்து சப்மிசிவ் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. கலைஞர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சப்மிசிவா நான் பணிஞ்சு போயிட்டேன் ஐயா, அந்த ஸ்டேட்மெண்ட் கிடையவே கிடையாது. யதார்த்தத்தை என்ன இருக்குன்றதை வந்து வெளிப்படையா சொல்றது.
இப்படி நீங்க சொல்றதுதான் நிதர்சனமா வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட நீங்க சொல்றது வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக
இல்ல, ஒருத்தன் எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்கிறதுக்காலேயே, ஒருத்தன் எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்கிறதுனாலேயே அவன் தாக்கப்படும் போதெல்லாம் ஒண்ணு நீ எதிர்த்து கேள்வி கேட்காத, இல்ல அவன்கிட்ட அடி வாங்கிட்டு இரு, இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு பைனரியா போக முடியாது இல்ல உமா. ஒரு பக்கம் நீங்க சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு தானே இருக்க முடியும்.
இல்ல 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 இது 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 எங்க இதுதான் சூழல்னா ஏன் வந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்ற ப்ரொவோக்கிங்க்கு நம்ம போகணும். என் கே சிம் Stalin சொன்னார்ல, தொட்டு பாருங்க சீண்டி பாருங்க, தொட்டு பாருங்க, முடிஞ்சா தொட்டுப்பார்.
யாரு? ம்
ஏன் அதை சொல்லணும்? தொட்டுட்டாங்க, பார்த்துட்டாங்க, அடுத்து என்னன்ற கேள்வி. இப்போ இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட், தொட்டு பாருனாப்பா என் தலைவன் பின்னி இருக்கிறார் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரும் இல்லையா? அதை வச்சு எத்தனை பேர் ஃபயர் விட்டுருப்பாங்க, எத்தனை பேர் வந்து பாருங்க பார்த்துக்கலான் இருக்கும். இன்னொன்று, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து திமுகவுடைய முக்கிய மந்திரிகள் இல்லை சீனியர்ஸ்க்கு வந்து எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருக்கும். நீங்க சொல்லியுமே இது நடக்குதே அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோ இல்லை ஒரு ஆற்றாமை வரும்போது அந்த ஆட் திமுக தொண்டனுடைய அந்த ஆற்றாமைக்கு என்ன பதில் திமுக வைத்திருக்கிறார்கள் கேள்விதான் எனக்கு இருக்கு.
செந்தில் பாலாஜி, Ponmudi, அடுத்து யாரு? நீங்க யார் எதிர்பார்க்கறீங்க?
நான் யாரையும் எதிர்பார்க்கல ஹானஸ்டா.
ஓகே, இப்ப அடுத்த அமைச்சர் யாருன்னு திமுக எதிர்பார்க்கலன்னா
என்னோட என்னோட என்னுடைய அனுமானம் என்னுடைய அனுமானம் இவங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்பொழுது புலி வருது, அது வருது, இது வருதுன்னு பார்க்கும்பொழுது துரைமுருகன் கிட்ட போய் நிற்பாங்கன்னு எனக்கு ஹானஸ்டா தோணுது.
துரைமுருகனுக்கும் திமுக என்ன செஞ்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரியாது. என் கேள்வியும் அதுதான். இதுதான் இப்போ இந்த ஒரு ஏர் ஆஃப் மிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, இதை ஏன் வளர விடணும்? இவர் வருவாரோ, இவரா இருக்குமோ? இப்போ அடுத்த அதிமுக அமைச்சர் இவரா பொன்மு எஸ்பி வேலுமணியா ஸ்மார்ட் சிட்டி விஷயத்துல கைதாக போறாரு, கொடநாடு வழக்கா இபிஎஸ் கைதாக போறாரு, ஓபிஎஸ் சம்பந்தி சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு அவங்க கைதாக போறாங்க, விஜயபாஸ்கர் மேல சுகாதாரத்துறை வழக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு திமுக தொண்டன் பேசி கொண்டிருக்க வேண்டிய டைம். ஏன் வந்து இந்த கேள்வியை வந்து ஒரு மூத்த ஊடகவியலாளர் வந்து இப்போ Ponmudi போயிட்டாரு, அடுத்து வந்து துரைமுருகனா அப்படின்ற கேள்விக்கு ஏன் போகணும்? இந்த நரேட்டிவை வளர்றதுக்கான காரணம் யார்?
இந்த நரேட்டிவ் இந்த நரேட்டிவை யார் வளர விடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஊடகமும் வளர விடுது, இருக்கிற ஊடகவியலாளர் எல்லாருமே வளர விடுறாங்க.
இல்ல திமுகவா திமுக திமுக அரசால செய்ய முடியலையா?
வளர விடுற ஆமா முடியல, ஆமா அது பண்ண முடியலன்றதை வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இந்த நரேட்டிவை அதிமுக வளர்க்கறதுக்கான வளர்க்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லுங்க. அது ரொம்ப ஈஸியாக கவுண்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் வந்துருச்சு, டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு வந்து டூ இயர்ஸ் மாதிரி தெரிஞ்சாலும் ரொம்ப ஸ்பீட். இங்க பாருங்க, நீங்க வந்து எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணும்போது அவர் கோர்ட்டு தண்டனை கொடுத்துச்சுங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எடுபடுமா? இது சுவோமோட்டோவாக இவர் போய் வெறும் ஒரு ஒன் ஒரு ஒரு புள்ளி ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்துக்காக தான் பிரச்சனை வந்திருக்கு, அது பார்க்க இவ்வளோ பிரச்சனையா இருக்கு, இதெல்லாம் நீங்க போய் ஒரு ஓட்டர்கிட்ட சொல்வீங்களா? கண்ணு இது இந்த கண் கண்ணாடி திட்டம் கொடுத்த கலைஞரையே கொடுத்ததுக்கு அப்புறம் கூட மாத்தி குத்திட்டு வந்த ஒரு ஊர்ல நீங்க போய் என்ன வந்து இவர் இவர் குற்றமற்றவர், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்லை, எனக்கு சொல்லுங்க, தமிழ்நாட்டில் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட பிறகும் அவங்க அதுக்கு பிறகு போய் பெயில கர்நாடகா வரைக்கும் போய் உயர்நீதிமன்றத்துல போய் தீர்ப்பெல்லாம் வாங்கிட்டு வராங்க. ஊழல் தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி மாற்றத்தை நிர்ணயிக்கிறதுக்கான பெரிய கருவியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இல்லை.
தென்
ஆனால் அது Stalin அவர்கள் மேலோ கலைஞர் அவர்கள் மேலோ ஜெயலலிதா மேலேயோ குற்றச்சாட்டு இருந்தால் புறந்தள்ளுவார்கள். வேற யாரா இருந்தாலும் உங்க மேல ஒரு சின்ன குற்றச்சாட்டா இருந்தாலும் அதை பிடிச்சி தமிழ்நாடு தொங்கு தொங்குன்னு தொங்கும். ஆராசா சொல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு இவர் இப்படிதான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்டட் ஸ்டேட்மெண்ட் இபிஎஸ் கொடுக்கும்பொழுது அது களத்துல வந்து வேற விதமா எதிரொலிக்குது. Ponmudi அவர்கள் சாதாரணமா பேச்சு வழக்கில் சொல்ற ஓசி அப்படின்ற ஒரு பஸ்ஸை சொன்னது வேற விதம், இவர் எங்களை அசிங்கப்படுத்திட்டாரு, எங்களை காயப்படுத்திட்டாருன்ற வரைக்கும் ஒரு சின்ன வார்த்தை ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் எதிரொலிக்குதுன்னா நீங்க இவ்வளவு தூரம் ஊழல் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்றத வந்து நீங்க போய் சொல்ல முடியாது. அது வேற மாதிரி நிச்சயமா எதிரொலிக்கும்,
இந்த நடப்பு அரசியல் சூழல்ல, நடப்பு சமூக ஊடகங்கள் சூழல்ல பிம்பங்களை உருவாக்குற புள்ளிலையோ அதை எதிர்கொள்ற புள்ளிலையோ திமுக அரசுகிட்ட ஒரு போதாம இருக்குன்னு உமா சொல்றார்.
கண்டிப்பா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி போதாமை இல்லைன்னா இந்த டிஸ்கஷன் இங்க தேவை இருந்திருக்காது.
அடுத்த வாரம் இந்த வாரத்தோட மொத்த செய்தியாகவும் Ponmudi பதவி இழந்தது பெரும்பொருளா மாறி இருக்கு. அவர் மேல்முறையீட்டுக்கு போகலாம், அடுத்தடுத்து கூட வழக்குகளோட தன்மை மாறலாம். ஆனா அமைச்சர்களை நோக்கி எரியப்படுகிற இந்த அம்புகளுக்கு எதை கேடயமாக கொண்டு Stalin நிக்க போறார் அப்படிங்கிறது தெரியல. அடுத்த வாரம்
இந்த வருடம் இல்லாமல் அடுத்த வருடம் திமுகவுக்கு நல்ல வருடமாக இருக்கும் என்று.
இந்த வாரம் நல்ல வருஷம் இல்லை இல்ல ஓகே,
இந்த வருஷம் நல்ல வருஷம் இல்லை. அவங்க பிளான் பண்ண இந்த இளைஞரணி மாநாடு இந்நேரம் நடந்திருக்கணும். ஒரு குட் ஜெஸ்டர், வெள்ளத்தினால வந்து நாங்கள் தள்ளி வச்சிருக்கோம், very very good gesture. But still அவங்க ஸ்பிரிட்டை அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கான விஷயமாக அடுத்து வேற எதுவும் இப்போ இந்த எண்டு நல்லா இருந்திருக்கலாம்.
இந்த இந்த வருஷம் திமுகவுக்கு ஒரு ஹாப்பி எண்டிங் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஹாப்பி எண்டிங் கிடைக்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கிடைக்க வாய்ப்புகள். நன்றி.
நன்றி, நன்றி நெல்சன்.